இண்டிகோவினுடைய வரலாறை பற்றி பேசணும், ப்ரொமோட்டர்ஸ்குள்ளே இருந்த சர்ச்சையை பற்றி பேசணும், எப்படி அவங்க பெரிய முடிவு எடுத்தாங்கன்றதை பற்றி பேசணும், அந்த ஏர்லைன் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறத பற்றி பேசணும். இப்போ நம்ம பேசுகிறது அந்த நிறுவனத்தினுடைய மதிப்பை பற்றியும் அதில் முதலீடு செய்யறதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றியும் தான். ஸோ இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேச போகிறோம். ஃபஸ்ட்டு ஜூன் குவார்ட்டர் இண்டிகோவினுடைய வரலாற்றிலேயே பெஸ்ட் குவார்ட்டர். இதை எத்தனை பேர் கவனிச்சிங்க? இந்த கம்பெனியினுடைய ஹிஸ்ட்ரியிலே June quarter was the best quarter. Maximum number of destination, maximum number of flights, maximum number of passengers, maximum operating profit, maximum revenue, maximum EPS, கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் குவார்ட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குவார்ட்டரில் அந்த இபிஎஸ் எடுத்து 4ஆல் பெருக்கி ஃபுல் இயருக்கு கணக்கு போட்டு அதை வச்சு பிஇ ரேஷியோ கணக்கு போடுவாங்க. ஆனால் ஏவியேஷனில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இந்த குவார்ட்டரில் சில குறிப்பிட்ட சூழல்கள் காரணமான விஷயங்கள் இருக்கும். அதாவது கான்டெக்ஸ்டுவல் டு this quarter நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எல்லா குவார்ட்டர்லையும் ரிப்பீட் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது, மார்ஜின்னுங்கிறது ஏவியேஷனில் என்றைக்குமே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக அசியூம் பண்ணவே முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த குவார்ட்டரில் வந்த மார்ஜினை பார்த்து நம்ம அப்படியே குஷியாகி 30% ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்திருக்குன்னு நினச்சி அடுத்த 3 குவார்ட்டருக்கும் அதே மார்ஜின் இருக்கும்னு நம்ம நினைக்க முடியாது. ஸோ எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கடந்த 4 காலாண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரே லெவலில் தான் இருக்குது. ஒரு 11,400 ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபியூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த குவார்ட்டர் 11,715, போன குவார்ட்டர் 11,412, அதுக்கு முந்தின குவார்ட்டர் 11,819, போன வருஷம் ஜூன் குவார்ட்டர் 12,472. ஸோ ஒரு 11,500 to 12,000 கிட்ட இருக்குன்னு வச்சுங்க ஆவரேஜ். ஆனால் ரெவென்யூ 16,683 crore போகும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட 4,968 crore operating profit வருது. ஏவியேஷனில் இதெல்லாம் கற்பனை பண்ண முடியாத ப்ராஃபிட்ஸ் எப்படி வந்திருக்கு? அந்த அளவுக்கு எஃபிஷியன்சி இருந்திருக்கு, ப்ரைசிங் பவர் இருந்திருக்கு, ப்ளஸ் சில மிஸ்லேனியஸ் இன்கமும் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. முக்கியமாக இந்த கம்பெனி கடந்த ஒரு 3-4 காலாண்டுகளாக ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்சை ஏற்படுத்திட்டு வருது. அது என்னென்னா கடன் வாங்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கடன் 45,850 crores March குவார்ட்டரில், செப்டம்பர் குவார்ட்டர் தான் இன்னும் அதிகமாகும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பிளேன்ஸ் வாங்குறாங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, செலவு பண்ணுறாங்க, பாரோ பண்ணி பண்ணுறாங்க. அவங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அவங்க அதிகம் பண்ண முடியாது. இதில் முக்கியமாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்த கம்பெனியுடைய நெட்வொர்த் நெகட்டிவ், ரிசர்வ்ஸ் வந்து நெகட்டிவ். ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் ஈக்விட்டின்னு இதில் ஒன்றுமே கிடையாது. இந்த வருஷம் சம்பாதிச்சாதான் நெட்வொர்த் பாசிட்டிவ் ஆகும். ஸோ ஃபைனான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து அந்தளவுக்கு ஒரு பிங்க் ஆஃப் ஹெல்த்லலாம் இல்லை. ஆனால் ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி சூப்பராக இருக்குது. Business க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கும் இந்த கம்பெனியை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஸ்டார்ட் அப்புக்கான ஒரு கலாச்சாரம் தான் இதில் தெரிகிறது. நிறைய ரிஸ்க் எடுக்கிறாங்க, வளர்ச்சிக்கான முடிவுகளை தயங்காமல் எடுக்கிறாங்க, நிறைய பிளேன்ஸ் ஆர்டர் பண்ணுறாங்க, கொஞ்சம் பிளேன்ஸை டெலிவரி எடுக்கிறாங்க, சிலதெல்லாம் வித்துடுறாங்க. அவங்க லாஸ்ட்டாக ஆர்டர் பண்ண அந்த பிராட் அண்ட் விட்னி இன்ஜின் பொருத்தப்பட்ட ஏர்பஸ் விமானங்கள், இந்த நியோ சீரீஸில் வரக்கூடிய விமானங்கள் வந்து அவங்களுக்கு நிறைய தலைவலிகளை கொடுத்துட்டு வருது. இப்போ கூட போன வாரத்தில் 2 பிளேன் வந்து பிரச்சனை பண்ணிச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ஃப்ளீட் சம்மந்தமான கவலைகள் வந்து இன்னும் ஓயவில்லை அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். பட் எல்லாத்தையும் கடந்து இவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது கடந்த 2-3 குவார்ட்டரில் ராகேஷ் கங்வால் தன்னுடைய பங்குகளை 2 முறை விற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து விற்பேன் என்பது அவருடைய தெளிவான ஒரு அறிகுறியாக இருக்கிறது. ஸோ இந்த கம்பெனி நல்லா பண்ணால் கூட அவர் விற்றுக்கிட்டே இருப்பாருங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி சப்ளை ஓவர் ஹேங் 26% ஒருத்தர் விற்றுட்டு வெளியே போனோம்னாக்கா நிச்சயமாக அது வந்து நிறுவன மதிப்பை அதிகம் வளர விடாது அப்படின்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ வேல்யூவேஷன் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இந்த நபருடைய செல்லிங்கே வந்து ஒரு தடையாக இருக்கும். ப்ளஸ் இப்போ டாட்டாஸ் வர்றாங்க, இப்போ தான் பிளேன் ஆர்டர் பண்ணுறாங்க, இனிமே தான் அவங்க ஏர் இண்டியாவை சரி பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான போட்டி சூழலே தெரியும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய 61 point something, 61.4% market ஷேரே நம்ம பர்மனெண்ட்டாக இப்படி இருக்கும்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ காம்படிஷன் வர வர மார்க்கெட் ஷேர் குறையலாம், காம்படிஷன் வர வர மார்ஜினும் குறையலாம், ஆக்குபென்சி குறையலாம், கேஷ் ஃப்ளோஸ் குறையலாம். ஆனால் ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட்டு குறையாது, இன்வெஸ்ட்மெண்ட் கூடிக்கிட்டே போகும் இந்த கம்பெனிக்கு. இங்கே என்ன காரணம்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த கம்பெனி ரன் பண்ணக்கூடிய number of planes 300, 1800 flights, 78 domestic and 26 foreign destination. அதுலேயும் இந்த ஃபாரின் டெஸ்டினேஷன்லாம் இந்த சின்ன பிளேன் போகக்கூடிய அளவு டிஸ்டன்ஸில் உள்ள இடங்கள் தான். இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகல, அவங்க பக்கத்தில் எங்கெல்லாம் போக முடியும், ஃபார் ஈஸ்ட் போக முடியும், மிடில் ஈஸ்ட் போக முடியும், இப்போ இந்தோனேஷியா போக முடியும்.
இது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பிளேன் கான்ஃபிகரேஷனில் இது வரைக்கும் ஏர்பஸ் உடைய விமானங்கள் மட்டும்தான் இண்டிகோவில் இருந்தது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு நான் இந்த இடத்துல கேட்குறேன். How many of you know IndiGo வெறும் ஏர்பஸ் பிளேன்ஸ் தான் ஃப்ளை பண்ணாங்க? இப்போ தான் 2 பிளேன் 777 அவங்க போயிங் கிட்டேருந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அடுத்தது 14 போயிங் 787 பெரிய பிளேன் வைட் பாடிட் ஏர்கிராஃப்ட் அவங்க ஆர்டர் பண்ண போகிறாங்க. எதுக்குன்னா இன்டர்நேஷ்னலுக்கு. இந்த இன்டர்நேஷ்னல் இவங்க எவ்வளோ வளரணுமா கூடாதாங்கிறதுல தான் கங்வாலுக்கும் பாட்டியாவுக்கும் நடுவில் பெரிய மன விரிசல் ஏற்பட்டது. கங்வால் வந்து டொமஸ்டிக் பண்ணால் போதும், இன்டர்நேஷ்னல் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாட்டியானுடைய ஈகோ, நான் 60% மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கேன், இந்தியாவில் லீடராக இருக்கேன், நீ நான் வெளியே போகக்கூடாது இன்டர்நேஷ்னல்னா அப்புறம் என்னுடைய பிராண்டோடைய மதிப்பு என்ன அப்படின்னு அவர் நினைக்கிறார். இங்கே ஆரம்பிச்சதுதான் இந்த விரிசல். இப்போ அவர் இல்லை இல்லையா, இவர் தானே இருக்காரு. ஸோ பாட்டியா வந்து தைரியமாக போயிங் பிளேனை வாங்குறாரு, ஏர்பஸ் வாங்கலை. ஏர்பஸ் A350ன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அதை வாங்காமல் போயிங்குடைய பிளேனை வாங்குறாரு. இதில் என்ன வேடிக்கைன்னா டாட்டா 2 பிளேனையும் வாங்குறாங்க, போயிங் ஏர்பஸ். ஆனால் இவங்க லாங் டிஸ்டன்ஸுக்கு போயிங் பிளேன் மட்டும்தான் வாங்க போகிறாங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் இந்த கம்பெனி வந்து 1000 புது பிளேனை இறக்க போகிறாங்க. அவங்களுடைய நம்பர் ஆஃப் ரூட்ஸ் கணிசமாக கூட போகிறது. ஸோ ஆர்டர் இருக்குது 1000 பிளேனுக்கு. அதில் 500 பிளேன் வந்து பேக்லோடாகி வரும் 2030க்கு அப்புறம். அவ்வளவு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு குரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு ஃபைனான்சியல்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். இந்த ஃபைனான்சியல்ஸ் வந்து ஒருவேளை கங்குவால விற்க செய்யலாம், எதுக்கு வம்பு, நம்ம விற்றுட்டு போயிடலாம், இவன் ரிஸ்க் ரொம்ப எடுக்க போகிறான்னு அவர் நினைக்கலாம். ஸோ அவர் விற்க விற்க அல்லது விற்க வருவாருங்கிற எதிர்பார்ப்பில் இந்த ஸ்டாக்கினுடைய மதிப்பு வந்து ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஏறுனா அவர் வந்து விற்பார். ஸோ இந்த 26% சேலினுடைய ஓவர் ஹேங் இந்த கம்பெனி மேலே ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்ஜினை நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக எடுத்துக்கிட்டு இந்த ப்ராஃபிட்டை 4ஆல் பெருக்கி அதுக்கு இபிஎஸ் போட்டு 120 ரூபா இபிஎஸ் வரும்னு சொல்லி பிஇ ரேஷியோ போட்டு இன்னைக்கு 20 தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா குவார்டர் குவார்டர் இபிஎஸ் மாறும், ப்ராஃபிட்டபிலிட்டி மாறும், மார்ஜின் மாறும், நிறைய விஷயங்கள் மாறும். ஸோ இது மாதிரி கம்பெனியை வாங்குறதுக்கு ஒரு பர்டிகுலர் கான்டெக்ஸ்ட் அமையணும். அது என்னன்னா, நிறைய நெகட்டிவ்ஸ் ஸ்டாக் ப்ரைஸில் வெளிப்படணும், ஸ்டாக்கை அடித்து இறக்கணும், செல்லர்ஸ் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணணும். அந்த மாதிரி டைமில் தான் இந்த மாதிரி கம்பெனி நம்ம வாங்க முடியும். இந்த மாதிரி டைமில் இந்த கம்பெனி யூஸ்வலாக விற்கணும். அந்த ஒரு கான்ட்ரேரியன் திங்கிங் தான் நீ கங்குவால விற்க வைக்குது. இல்லைன்னா இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு நீங்கள் ஏன் அவசரப்பட்டு விற்க போகிறீங்க? அதுவும் நீங்கள் இத்தனை வருஷம் இருந்துட்டு இப்போ போய் அவசரப்படுவீங்களா? இல்லை இல்லை, அவர் படுறாருன்னா அவருக்கு தெரியுது இது வந்து சஸ்டைனபிளாக இருக்காது, நிறைய இடைப்பட்ட காலத்தில் சேஞ்சஸ் வரலாம் ப்ராஃபிட்டபிலிட்டியில், க்ரோத்தில், பேலன்ஸ் ஷீட்டில், எல்லாத்துலேயும்.
முக்கியமாக இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் ஷீட்டை வச்சுட்டு இந்த கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ந்ததுங்கிறது ஒரு அசுர சாதனை. ஸோ ஒரு பக்கம் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குன்னு நான் வந்து ஒரு கருத்தை சொன்னால் கூட, இந்த பேலன்ஸ் ஷீட்டை வச்சுட்டு இவங்க இப்படி வளர்ந்தது வந்து ஒரு அசுர சாதனை. இன்ஃபேக்ட் ஐபிஓக்கு முன்னாடி இவங்ககிட்ட இருந்த கேஷ் எல்லாம் அவங்க வெளியே எடுத்துட்டாங்க, டிவிடெண்டாக எடுத்துட்டு ரொம்ப மினிமல் மணியோட தான் இவங்க ஐபிஓ பண்ணுறாங்க. ஸோ கேபிட்டல் அடிக்வசியை பொறுத்த மட்டும் இந்த கம்பெனியுடைய தைரியம் வந்து வியப்பை தருகிறது. ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் போயிருக்கீங்க இந்த பிளேன்ஸில். இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சியை நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல, உலகத்தில் எங்கேயும் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு இந்த ஏர்லைன் வந்து ஒரு சுப்பீரியர் எஃபிஷியன்சி உள்ள ஒரு ஏர்லைன். நான் சவுத் வெஸ்டில் கூட போயிருக்கேன் யூஎஸில், ஆனால் இந்த எஃபிஷியன்சி நீங்கள் நிச்சயமாக அங்கே எதிர்பார்க்க முடியாது. அதே போல் ஒரு ஏர்லைனில் எப்படியெல்லாம் நீங்கள் ரெவன்யூவை மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறாங்க. சீட்ஸை விற்கிறாங்க, அதிகப்படுத்தி விற்கிறாங்க, ஃபுட்டு விற்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு சின்ன சர்வீஸுக்கும் ஒரு கியூ ஜம்ப் பண்ணுறது கூட காசு வாங்குறாங்க. அப்புறம் வந்து உங்களுடைய லக்கேஜை நீங்கள் ஏர்போர்ட்டில் இறங்கினதுலேருந்து உங்கள் ஃப்ளைட்டு கொண்டு போகிறதுக்கு சில சர்வீசஸ் கொடுக்கு. நிறைய சர்வீசஸ், எல்லா சர்வீஸும் பேயபிள். லாங் டிஸ்டன்ஸ் பிளேன்லேயும் அவங்க வந்து ஃபுட்டு கொடுக்குறது, நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி சில டைட்டான பேராமீட்டர்ஸை வச்சு இந்த ஏர்லைனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை இவங்க கைடு பண்ணி ரன் பண்ணுறாங்க. அது வந்து வியப்பை தரக்கூடிய ஒரு விஷயம். என்ன தான் சொல்லுங்கள், ஒரு கம்பெனி உங்களுக்கு ரொம்ப அட்மிரபிளாக இருந்தால் கூட அதை வாங்குறது எப்போன்னா மற்றவங்க வந்து அதை விற்று தள்ளும்போது தான் வாங்கணும் இந்த மாதிரி Business இல். ஏன்னா அந்த டைமில் நெகட்டிவ்ஸ் வந்து ப்ரைஸில் இருக்குது. இப்போ நெகட்டிவ்ஸ் ப்ரைஸில் இருக்காங்கிறது நம்ம காலப்போக்கில் தான் தெரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி அதை வந்து உறுதியாக சொல்லக்கூட முடியாது. பட் ஒன் திங், இந்த மாதிரி ஒரு எஃபிஷியன்ட் Business சஸ்டெயின் ஆச்சுன்னா இன்னொரு 10 வருஷம் டெஃபினட்டாக வந்து அதனுடைய ஸ்டாக் மார்க்கெட் வெயிட்டேஜ் கூடும், அதனுடைய மார்க்கெட் மதிப்பு வெகுவாக கூடும். மதிப்பு கூடும்போது மதிப்பீடும் அதை சார்ந்தே இயங்கும் என்பதனுடைய கருத்து. இன்னைக்கு கிட்டத்தட்ட 94,000 crore market cap இருக்குது அப்படிங்கிறது இண்டிகோக்கான ஒரு முக்கியமான பாயிண்டர். இந்த 94,000 crore market cap வந்து வருங்காலத்தை பற்றின ஒரு பார்வை என்பது ரெண்டாவது முக்கியமான புள்ளி விவரம். வருங்காலம் நல்லா இருக்குன்றனால தான் இந்த வேல்யூவேஷன் இருக்குது. இல்லைன்னா நெட்வொர்த் இல்லாத கம்பெனிக்கு இந்த வேல்யூவேஷன் இருக்காது. மூணாவது, கங்வால் வெளியே போனால் கூட அது வந்து கம்பெனியை பாதிக்காதுன்னு மார்க்கெட் முடிவு பண்ணிடுச்சு. நாலாவது, இந்த ரிசல்ட் இவ்வளோ நல்லா இருந்தும் கூட இது சஸ்டைனபிளாக இருக்குமான்றது மார்க்கெட்டுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த மார்ஜின் இவ்வளோ நல்லா இருந்தாலும் இந்த மார்ஜின் அடுத்த 2 குவார்ட்டரில் வருமான்ற டவுட் மார்க்கெட்டுக்கு இருக்குது. ஒருவேளை வந்துச்சுன்னா மார்க்கெட் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு மதிப்பீட்டை உயர்த்தக்கூடும். ஸோ இன்றைக்கி ஏவியேஷன் ஃபியூல் ப்ரைஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நீங்கள் ஏவியேஷன் ஃபியூல் ப்ரைஸை டெய்லி கூட ட்ராக் பண்ணலாம், அது ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஸோ ஏவியேஷன் ஃபியூலை ட்ராக் பண்ணுங்கள், பிளேன்ஸினுடைய ஆக்குபென்சியை ட்ராக் பண்ணுங்கள், பிளேன் தரக்கூடிய ஏர்லைன் கம்பெனி தரக்கூடிய புதிய நியூஸ், எந்தெந்த இடத்துல அவங்க வந்து ஸ்டேஷன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க, எந்தெந்த கண்ட்ரீஸுக்கு புதுசாக போகிறாங்க, ஃபாரின் ரூட்ஸ்லாம் எப்படி ஆக்குபென்சி இருக்குது, ஃபாரின் ரூட்டில் இவங்க சக்சீட் பண்ணுறது வந்து இன்றைக்கி ஷார்ட்டர் ரூட்ஸில் ரொம்ப நல்லா இருக்குது, இதே லாங்கர் ரூட்டுக்கு போனாக்கா என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இங்கே பணம் பண்ணி அங்கே நஷ்டம் பண்ணுவாங்களா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம விடையை தேடணும்.
இந்த விடையில தான் இந்த பங்கை வாங்கலாமா கூடாதாங்கிற விடையும் அடங்கி இருக்கிறது. ஸோ ரிசர்ச் எந்த அளவுக்கு ஒரு கம்பெனியை ஸ்டடி பண்ணுறதுல முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இண்டிகோ ஒரு மிக மிக பிரம்மாண்டமான உதாரணம். இதை விட பிரம்மாண்டமாக ஒரு உதாரணம் வரவே முடியாது. ஏன்னா ஒரு கிரேட் Business, ஒரு வெல் ரன் கம்பெனி, வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட்ஸை ஒரு புதிய தொழிலில் கொண்டு வந்து மற்றவங்கெல்லாம் அதை பற்றி நினைக்காத போது அந்த ஸ்டாண்டர்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிக வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்து இந்தியர்கள் தைரியமாக ஒரு பிளேன் ஜேர்னியை அஃபோர்ட் பண்ண முடியுன்ற அந்த கான்ஃபிடென்ஸை கொடுத்து, ஸ்கேலை கொடுத்து, இன்னும் நிறைய புது புது சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் தைரியமாக பிளேனை விட்டு அங்கெல்லாம் உனக்கு சந்தை இருக்குது அப்படின்னு நமக்கு உடைத்து காட்டி, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொருளாதார புரட்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இண்டிகோவை. ஆனாலும் முதலீட்டுக்கு தேவையான புள்ளி விவரங்கள், குறியீடுகள் எல்லாம் கிடைச்சாதான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பெனியை கூட வாங்கணும். கண்ணை மூடிட்டு வாங்கவே முடியாது. உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும், ஃப்யூச்சரை பற்றின கிளாரிட்டி கிடைக்கணும், அந்த கம்பெனிக்கு இருந்த தடைகள்லாம் நீங்கிருச்சுன்ற ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். அந்த தெளிவில் உங்கள் முதலீடு பிறக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.